வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் தொப்புளில் எண்ணெய் விடுவதன் மூலமாக நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் ஏற்படுது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன எண்ணெய்களை வைக்கும் போது என்னென்ன குறிப்பிட்ட சில நோய்கள் வந்து குணப்படுத்தப்படுது, உடலுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை இந்த மாதிரி தொப்புளில் ஆயில் வைக்கும்போது நமக்கு கிடைக்குதுன்றதை பார்க்க போகிறோம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா தாயின் மூலமாக அந்த சேய்க்கு இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வயிற்றில் இருக்கும்போது தொப்புள் கொடி மூலமாக தான் அதுக்கான ஆக்சிஜன் சப்ளை அல்லது அந்த உணவுகள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அது கிடைச்சிருக்கும். அப்போ அந்த தொப்புள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ இப்போ பெரியவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆயில் வச்சு நமக்கு வந்து மசாஜ் பண்ணும்போது தொப்புளில் வந்து எண்ணெய் வைக்கும்போது பல்வேறு விதமான நோய்கள் வந்து குணப்படுத்தப்படும் அப்படின்னு நமக்கு வந்து அறிவுறுத்திட்டே இருப்பாங்க. ஏன்னா எண்ணெயில் அந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கிறது வந்து உண்மைதான். இப்போ நீங்கள் தொப்புளில் வந்து எண்ணெய் தேய்க்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றும் நிறைய பேருக்கு வந்து அந்த பழக்கம் இருக்குது. அது வந்து உடல் சூட்டை வந்து குறைக்கும், அதே போல் பல்வேறு விதமான நன்மைகளையும் கொடுக்கும். ஸோ என்னென்ன எண்ணெய்களை தொப்புளில் வந்து வைக்கும்போது குறிப்பிட்ட சில நோய்கள் எப்படியெல்லாம் குணப்படுத்தப்படுது விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது மற்றும் பதட்டத்தை வந்து உங்களுக்கு தொப்புளில் எண்ணெய் வைக்கிறது மூலமாக அந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு போக்கிடும். ஸோ தொப்புளில் எண்ணெய் வைத்து நீங்கள் மசாஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், மன அழுத்தம், படபடக்கக்கூடிய தன்மை, அந்த பதற்றமெல்லாம் நீங்கி உங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய நரம்புகள் தூண்டப்பட்டு உங்களுடைய மனம் மற்றும் உடலே அதை அமைதிப்படுத்தும். ஸோ இப்போ தொப்புளில் நீங்கள் எண்ணெய் வைக்கும் போது அது வந்து உடலெங்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் உங்களுக்கு பாய்ச்சும். ஸோ நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் பாயும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிப்போம். அந்த பதட்டமான தன்மை, படபடக்கக்கூடிய இயல்பு, மன அழுத்தம், அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன் நமக்கு எதுவுமே இருக்காது. சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிக்கலாம். உடலையும் மனதையுமே அது வந்து தொப்புளில் எண்ணெய் வைக்கக்கூடிய அந்த ப்ராசஸ் வந்து அமைதிப்படுத்தும். சரும ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடியது தொப்புளில் எண்ணெய் வைக்கக்கூடிய அந்த ஒரு ப்ராசஸ். ஸோ இப்போ மனித உடலில் வந்து தொப்புள் மிக முக்கியமான உறுப்பாக கருதப்படுவது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய ரத்த நாளங்களோட அது வந்து இணைந்திருக்கிறதாக நம்பப்படுது. எனவே தொப்புளில் வந்து நம்ம எண்ணெய் வைத்து அதை மசாஜ் பண்ணும்போது அது வந்து ரத்த ஓட்டத்தை மட்டும் தூண்டுறது கிடையாது, சருமத்தையும் வந்து பாதுகாக்கும், உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் வழங்கும். ஸோ இப்போ அந்த சருமத்தை எப்படி பாதுகாக்கும் அப்படின்னா, அந்த எண்ணெய் வைக்கும் போது உடல் சூடு வந்து நமக்கு குறைக்கப்பட்டு சருமத்தில் இருக்கக்கூடிய உடைப்பட்ட புரதங்கள்லாம் சரி பண்ணப்படும், கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு சருமத்தில் ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். ஸோ இதனால் ஒரு மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். தொய்வான சருமம் நமக்கு இருக்காது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளோட சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ், இறந்த செல்கள் என்று சொல்லக்கூடிய அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள், இது அத்தனையுமே நமக்கு வந்து வெளியேற்றப்பட்டுவிடும். அப்போ அது வந்து வெளியேற்றப்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு எந்த விதமான சரும தொற்றுகளும் இருக்காது. வயசான தோற்றம், அதுக்கே போல் முதியோர்களுக்கு இருக்கக்கூடிய சருமம் வந்து அந்த சுருங்கி போய் இருக்கக்கூடிய சர்மம், கலையாக இல்லாத ஒரு முக சர்மம், இது எதுவுமே நமக்கு இருக்காது. சர்ம ஆரோக்கியம் மென்மேலுமே நமக்கு வந்து பராமரிக்கப்படும். சர்மம் வந்து புத்துணர்ச்சியான ஒரு சர்மமாக மாறும். இப்போ மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடியது தொப்புளில் எண்ணெய் விடக்கூடிய ப்ராசஸ். இப்போ ஆயுர்வேத மருத்துவ குணம் கொண்ட எண்ணெய்களை தொப்புளில் வைத்து மசாஜ் பண்ணும்போது அது மாதவிடாய் கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். வயிற்று பகுதிகளில் இருக்கக்கூடிய தசைகளை ரிலாக்ஸ் பண்ணி வீக்கத்தை வந்து குறைக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான வயிற்று வலி, பிற தொந்தரவுகள் எதுவாக இருந்தாலுமே அதை க்யூர் பண்ணிட்டு அந்த உடல் வெப்பத்தை தணித்து அவங்களுக்கு அந்த மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கக்கூடியது தான் இந்த தொப்புளில் வைக்கக்கூடிய அந்த எண்ணெய் வைக்கக்கூடிய ப்ராசஸ். செரிமானத்திற்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொப்புளில் எண்ணெய் வைக்கக்கூடிய அந்த ஒரு ப்ராசஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ ஆயுர்வேதத்தை பொறுத்த வரைக்கும் குடல் ஆரோக்கியம் சரியாக இருந்துச்சு அப்படின்னா நமது உடலில் 80% வந்து பார்த்தீங்கன்னா எந்த வியாதிகளுமே வந்து ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உடலில் ஏற்படக்கூடிய 80 வகையான வியாதிகளுக்கு குடல் ஆரோக்கியமின்மை தான் காரணமாகவே இருக்குது என்று சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா குடலில் கழிவுகள் வந்து நமக்கு தேங்கும் போது சருமத்தில் அது முகப்பருக்களை ரெஃப்ளெக்ட் ஆகும், பல விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இப்போ உங்களுடைய குடலுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் பாதுகாத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளும் தப்பிக்கலாம். அப்போ குடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான தீர்வுகளில் முக்கியமானது தொப்புளுக்கு வந்து எண்ணெய் வைக்கிறது தான். இதன் மூலமாக அந்த குடல்கள் ஆரோக்கியம் வந்து மேம்படும், எந்த விதமான பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு ஏற்படுவது, அஜீரணம் தொடர்பான பிரச்சனை ஏற்படுவது, இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் குடலும் ஆரோக்கியமாக இருக்கும், வயிறும் ஆரோக்கியமாக இருக்கும். ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே வலுப்பெற்று செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமல் அதோடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு தொப்புளில் எண்ணெய் வைக்கிறது நல்லது. இப்போ தூக்கமின்மை வியாதியை போக்கக்கூடியது நமக்கு இந்த தொப்புளில் எண்ணெய் வைக்கக்கூடிய ப்ராசஸ். உங்களோட தொப்புளில் நீங்கள் எண்ணெய் வைத்து மசாஜ் பண்ணும்போது அது உங்களுக்கு ஹார்மோன் உற்பத்திக்கு வந்து வழிவகுக்கும். இதனால் உங்களுடைய மனம் வந்து அமைதியடைந்து உங்களுடைய உறக்கமின்மையை வந்து உங்களுக்கு வந்து போக்கிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ட்ரெஸ் டென்ஷன் ப்ராப்ளத்தாலையும் தூக்கமின்மை வியாதியெல்லாம் அவதிப்படுவாங்க. அதிகமான நேரங்கள் வேலை பார்க்கும் போதும் அதே போல் அவங்க தூக்கம் தாண்டி நிலை போகும்போது அவங்களுக்கு வந்து தூக்கமின்மை வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அதே போல் பிடிக்காத வேலையை பார்க்கறது, ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை பளுவின் காரணமாகவும் ஷிஃப்ட் பேசிஸில் வேலை பார்க்குறவங்களுக்கும் தூக்கமின்மை வியாதி இருக்கும். அப்போ அவங்கெல்லாம் வந்து தொப்புளில் எண்ணெய் வைக்கும்போது அந்த கரெக்டாக செரட்டோனின் மற்றும் டோப்பமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள்லாம் சுரக்க ஆரம்பிச்சு இயல்பாகவே அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு அவங்களுக்கு வந்து தூக்கம் வர ஆரம்பிக்கும். மூட்டு வலிகளை போக்கக்கூடியது இந்த தொப்புளில் எண்ணெய் வைக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். அப்போ தொப்புளில் எண்ணெய் வைக்கிறது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய பல நரம்புகள் மற்றும் ரத்த நாளங்களோட தொடர்பு கொண்டது நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஸோ இது உங்களுடைய மூட்டுகளுக்கு போதிய ரத்த ஓட்டத்தை கொடுத்து மூட்டு வலியை போக்கிடும். எனவே கட்டாயம் தொப்புளில் எண்ணெய் வைத்து மசாஜ் பண்ணும்போது மூட்டு வலி சரியாயிடும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான மூட்டு வலி தொடர்பான உங்களுக்கு எதுவுமே வந்து உங்களுக்கு இருக்காது. தலைமுடி வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடியது தொப்புளில் எண்ணெய் வைக்கக்கூடிய ப்ராசஸ். உங்களோட தொப்புளில் நீங்கள் எண்ணெய் வைத்து மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களோட தொப்புள் பகுதிகளில் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வந்து உறிஞ்சுவதற்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் உங்களுடைய தலைமுடி அடர்த்தியாகவும் ஆரோக்கியமாக வளரும். ஸோ இது வந்து நரம்புகளுக்கு ஊட்டச்சத்தை வந்து உங்களுக்கு அளித்து முடி கருக்கருப்பாக வளர்வது மேம்படுத்தி இளநரையை வந்து உங்களுக்கு வந்து குறைக்கும், பித்த நரையை வந்து குறைக்கும், முடி உதுதல், பேன் மற்றும் பொடுகு தொல்லை ஏற்படுதல், இது அத்தனையுமே வந்து உங்களுக்கு சரி பண்ணிட்டு முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அதை ஸ்ட்ராங் பண்ணும். ஸோ அந்த வேர்க்கால்கள் வரைக்குமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதால எந்த விதமான முடி கொட்டுறது பிரச்சனையும் இல்லாமல் அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது இந்த தொப்புளில் எண்ணெய் வைக்கக்கூடிய ப்ராசஸ். ஸோ இப்போ இன்றைய நவீன உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண் வறண்டு போவது அனைவருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. வெளியில் தூசு தொந்தரவுகள் அதிகமாக படும்போது, ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது, ஸோ இதெல்லாம் நம்ம அதிகமாக பண்ணுறோம். அப்புறம் ஊட்டச்சத்து குறைபாடாலுமே நமக்கு வந்து கண்களில் வறட்சி ஏற்படக்கூடிய பிரச்சனை இருக்குது. உங்களுடைய தொப்புள்களில் நீங்கள் எண்ணெய் வைத்து மசாஜ் பண்ணும்போது அது வறண்ட நரம்புகளை சரி பண்ணிட்டு ரத்த ஓட்டத்தை கண்களில் அதிகரிக்கும். ஸோ இது வந்து கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எந்த விதமான கண்கள் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலுமே அதை வந்து சரி பண்ணிட்டு கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாத வண்ணம் உங்களை வந்து பாதுகாக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது இந்த தொப்புளில் எண்ணெய் வைக்கக்கூடிய ப்ராசஸ். ஸோ இப்போ நீங்கள் தொப்புளில் எண்ணெய் வைத்து மசாஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய உடலுக்கு வேண்டிய அந்த இம்யூன் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வந்து அதிகரிக்கப்படும். தொப்புள் பகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான நரம்புகள் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணெய் விடும்போது அந்த இம்யூன் பவர் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நீங்கள் குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நீங்கள் வராமல் தடுத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமாக அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே நீங்கள் வலுப்படுத்திக் கொள்வதால் எந்த விதமான நோய்களுமே உங்களுக்கு வந்து புதுசாக அட்டாக் ஆகாது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கருவுறுதலை வந்து அதிகரிக்கக்கூடியது தொப்புளில் எண்ணெய் வைக்கக்கூடிய ப்ராசஸ். அப்போ தொப்புள் வந்து கர்ப்பப்பையோட நரம்புகள் வந்து மூலமாக இணைந்து இருக்கிறதால தொப்புளில் வந்து நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் வந்து நம்ம பயன்படுத்த பண்ணும்போது அது பெண்களுக்கு வந்து கருவுறுதலை அதிகரிக்கும் அப்படின்னு தான் மருத்துவ குறிப்புகள் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உங்களுடைய அந்த உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான நோய்களை வந்து குணப்படுத்தி அந்த நோய்களை மீண்டும் வராமல் தடுத்து ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கிறதுக்கு அந்த தொப்புள் கொடியில் அந்த தொப்புளுக்குள்ளே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் வைக்கக்கூடிய ப்ராசஸ் அப்படின்றது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் வைக்கலாம், விளக்கெண்ணெய் வைக்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். உடல் சூட்டை வந்து குறைத்து நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை இந்த தொப்புளில் எண்ணெய் வைக்கக்கூடிய ப்ராசஸ் வந்து உங்களுக்கு சரி பண்ணிடும். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு மருத்துவ நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவுகளில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.